மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சமூகத்திற்கு செய்த நன்மைக்காக தலைமுறை தலைமுறையாக மக்கள் அவரை நினைவில் வைத்திருப்பதாக பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் பதிவை பகிர்ந்துள்ளார். விஜயகாந்த் அற்புதமான மனிதர் என்று கூறியுள்ள பிரதமர் narendramodi தான் விஜயகாந்துடன் நெருக்கமாக உரையாடியும் இணைந்து பணியாற்றியும் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சமூக நன்மைக்காக விஜயகாந்த் ஆற்றிய பணிகளுக்காக பல தலைமுறைகளைச் சேர்ந்த மக்கள் அவரை நினைவு கூர்வதாகவும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். அரசியலமைப்பு சட்டம் காலத்தின் சோதனையை தாங்கி நாட்டை வலிமையானதாகவும் நிலையானதாகவும் ஒற்றுமையாகவும் மாற்றியுள்ளதாக உச்சநீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் டாக்டர் அம்பேத்கர் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றினார். கடந்த ஆண்டுகளில் நாடு பல்வேறு வெளிப்புற ஆக்கிரமிப்புகளையும் உள்குழப்பங்களையும் எதிர்கொண்ட போதிலும் மாறிவரும் தேவைகளுக்கு ஏற்ப அவ்வப்போது அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டு ஒற்றுமையாகவும் வலுவாகவும் இருப்பதாக நீதிபதி கவாய் தெரிவித்துள்ளார். லக்னோவில் உள்ள லோக்பந்து மருத்துவமனையின் இரண்டாவது மாடியில் நேற்றிரவு பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் பாதுகாப்பாக மருத்துவமனையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். தீ விபத்து குறித்து அறிந்த முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பாதிக்கப்பட்ட அனைத்து நோயாளிகளுக்கும் உடனடியாக மருத்துவ உதவி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நேற்றிரவு சம்பவ இடத்திற்கு வந்த உத்தரப்பிரதேச துணை முதலமைச்சர் பிரஜேஷ் பதக் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் அவசர சேவைகளின் உடனடி நடவடிக்கையை பாராட்டினார். இந்த சம்பவத்தில் நல்வாய்ப்பாக உயிர் சேதமோ காயமோ ஏற்படவில்லை. ஐந்து நாள் விடுமுறைக்கு பிறகு இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை மீண்டும் கூடுகிறது. காலை ஒன்பது முப்பது மணி அளவில் அவை கூடியதும் முதலில் கேள்வி நேரம் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. கேள்வி நேரம் முடிந்ததும் செய்தி மற்றும் விளம்பரம், எழுதுபொருள் மற்றும் அச்சு, தமிழ் வளர்ச்சி, மனிதவள மேலாண்மை துறை மீதான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. விவாதத்தில் பங்கேற்று பேசும் உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்க உள்ளனர். இம்மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி வரை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக கிழக்கு கடற்பகுதியில் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை கடைபிடிக்கப்படும் அறுபத்தோரு நாள் மீன்பிடி தடைக்காலம் தொடங்கியுள்ளது. தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குபடுத்துதல் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றின் கீழ் மீன்வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு ஆண்டுதோறும் ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினான்கு வரை அறுபத்தோரு நாட்களுக்கு விசை படகுகள் மற்றும் இழுவை படகுகளை கொண்டு கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டு தடைகாலம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் இந்த ஆண்டிற்கான தடைகாலம் தொடங்கியது. ராமநாதபுரம் மாவட்டம் மீனவர்கள் விசைப்படகுகள் மற்றும் இழுவை படகுகளை பயன்படுத்தி கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இதன் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள சுமார் ஆயிரத்து ஐநூறு விசைப்படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை.
ஆறு பெண்களை ஏற்றிச் சென்ற ப்ளூ ஆரிஜினின் நியூ ஷெப்பர்ட் தேர்ட்டி ஒன் விண்கலம் பாப் பாடகி கேட்டி பெர்ரியுடன் தனது பயணத்தை வெற்றிகரமாக முடித்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க விண்வெளி பயணத்தை தொடர்ந்து என் எஸ் தேர்ட்டி ஒன்னின் அனைத்து பெண்கள் குழுவினரும் தங்கள் பாராசூட்டுகளை நிலைநிறுத்தி பிறகு பூமிக்கு திரும்பியுள்ளனர். மனிதர்களை விண்வெளிக்கு சுற்றுலா அழைத்துச் செல்வதற்காக அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸுக்கு சொந்தமான ப்ளூ ஆரிஜின் நிறுவனம் நியூ ஷெப்பர்ட் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதன் கீழ் விண்வெளிக்கு செல்லும் பதினோராவது குழுவினராக ஆறு பேரை கொண்ட பெண்கள் குழு விண்வெளிக்கு சென்றது. இதன்படி என் எஸ் தேர்ட்டி ஒன் விண்கலம் மேற்கு டெக்சாஸில் இருந்து விண்ணில் ஏவப்பட்டு சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட விண்வெளி எல்லையான கர்மன் கோட்டிற்கு அப்பால் பறந்தது. விமானம் சுமார் பத்து நிமிடங்கள் வரை நீடித்தது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் லக்னோ அணியை ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சென்னை அணி வீழ்த்தியது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற சென்னை அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி களமிறங்கிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. பின்னர் நூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை அணி பத்தொன்பதாவது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. சென்னை அணிக்கு புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்ட மகேந்திர சிங் தோனி பதினோரு பந்துகளில் இருபத்தாறு ரன்கள் சேர்த்து அணி வெற்றிக்கு வழிவகுத்தார். இந்த தொடரில் இன்று நடைபெறவுள்ள லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் மற்றும் கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி சண்டிகரில் உள்ள முலன்பூர் கிரிக்கெட் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது.